அபிராமி, நின் திருவடி தாமரைகள் இருக்கின்றன. அவற்றிற்கு என்னை ஆளும் அருள் உண்டு. உன்னுடைய கடைக்கண் கருணை உண்டு. ஆகையால் யமன் இடத்திலிருந்து எனக்கு மீட்சி உண்டு. நான் உன்னை முயன்று வணங்கினால் பயன் உண்டு. வணங்காவிடின் அது என் குறையே, உன் குறையன்று. அழகிய நெற்றியை உடையவளே, முப்புறத்தை அழிக்க வில்லையும் அம்பையும் எடுத்த சிவபெருமானின் இடபாகத்தில் அமர்ந்தவளே, என் அபிராமியே.
ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு. அந்தகன் பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு. மேலிவற்றின் மூழுகைக்கு என் குறை நின் குறையே அன்று. முப்புறங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வானுதலே.